naga chathurthi மற்றும் துர்வா கணபதி விரதம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். naga chathurthi என்பது நாகங்களுக்கு உரியது. சதுர்த்தி என்றால் நான்காம் நாள். நாகங்கள் இந்த நாளில் பிறந்ததாக அவதரித்ததாக ஒரு நம்பிக்கை உள்ளது. வளர்பிறை நான்காம் நாள், ஆடி அல்லது ஆவணி மாதம் வளர்பிறை நான்காம் நாள் வரும். இந்த நாளில் விரதம் இருந்து நாக பிரதிமா, அதாவது சிலைகளுக்கு, நாக சிலைகளுக்கு பூஜை செய்யப்படும். இது naga chathurthi எனப்படும். பால்கடலிலிருந்து நாகங்கள் தோன்றியதாகவும் அந்த நாக நாகத்திலிருந்து வந்த விஷமானது, ஆலகால விஷமானது சிவபெருமானால் உட்கொள்ளப்பட்ட ஒரு தினமாக என்று பார்க்கலாம். இந்நாளில் கர்நாடக மாநிலத்தில் தெம்புட்டு எனப்படும் ஒரு மாவு பதார்த்தத்தை செய்து நாகனை வணங்குவர். பொதுவாக நாகர்கள் தோஷத்தை வரும் ஒரு கிரகங்கள் ஜாதகத்தை பொறுத்தளவு ராகு, கேது எனப்படும். இவைகள் தோஷங்கள் கண்டிப்பாக தரும். எனவே இந்த நாளில் பூஜை செய்தால் நாகதோஷத்தால் ஏற்பட்ட தாமதமானவர்களுக்கு புத்திரபாகியம் கிட்டும். நாகதோஷத்தால் திருமண தடை ஏற்பட்டவர்களுக்கு திருமணம் நல்லபடியாக சுபமாக நடைபெறும். தொழில் ஸ்தானத்தில் நாகம் இருந்து தொழில் தடை, வியாபார தடை, லாபம் இல்லாத ஒரு நிலை இவைகள் மறையும். எனவே இன்றைய தினம் மிகச்சிறப்பான நாகத்திற்கு வழிபட வேண்டிய ஒரு நல்ல நாள். பொதுவாக நாகங்கள் அஷ்ட நாகங்கள் எனப்படும். வாசுகி, கார்கோடகன், திருதராஷ்டிரன், தனஞ்சயன் என்று பலவித பெயர்கள் கொண்ட இந்த நாகங்கள் வழிபடத்தக்கவை. புற்றுக்கு பால் ஊற்றுதல், வணங்குதல். நாகத்தால் தீண்டியிருந்த தனது சகோதரனை உயிர்ப்பிக்க வேண்டி நாகத்திடம் வேண்டினாலாம். அதனால் அந்த நாகமானது தீண்டி மரணித்த அந்த சகோதரனை உயிர் தந்த நாளாகவும் இது நம்பப்படுகிறது. எனவே naga chathurthi தினம் அனைவரும் நாகரை வேண்டுவது ஒரு சிறப்பு. அருகில் உள்ள நாகத்தம்மன் கோயிலுக்கு சென்றோ அல்லது பிரபலமாக இருக்கக்கூடிய நாகங்களுக்கு ஒரு பால் அபிஷேகம் செய்து வணங்குவதோ, உதாரணமாக கும்பகோணம் அருகில் திருநாகேஸ்வரம் உள்ளது. அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நாகராஜா கோவில் உள்ளது. சிவகங்கை மாவட்டம் பரமக்குடி அருகில் நயினார் கோயில் என்ற இடத்தில் நாகம் சம்பந்தப்பட்ட ஒரு கோயில் உள்ளது. கர்நாடக மாநிலத்தில் குக்கே சுப்பிரமணியம் என்ற ஒரு நாக சம்பந்தப்பட்ட ஒரு கோயில் உள்ளது. இதெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம், பரிகாரங்கள் கூட செய்திருப்போம். திருப்பதி அருகில் ஸ்ரீகாளஹஸ்தியில் நாகதோஷத்துக்காக பரிகாரம் செய்யும் ஒரு வழக்கமும் உள்ளது. எனவே இந்த நாக சம்பந்தப்பட்ட இந்த நாளில் பாம்பு இருக்கும் புற்றுக்கு பால் வார்த்தோ அல்லது குங்குமம் மஞ்சள் இட்டு பூ இட்டு வழிபாடு செய்தோ, சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கை புடவை போன்றவை கொடுத்து வணங்கினாலோ நாகதோஷம் நீங்கும் ஒரு நல்ல நாளாக இது கருதப்படுவதால் அனைவரும் நாகதோஷத்தை நீக்க வேண்டிய ஒரு அற்புதமான இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளும்படி itamilthaai நேயர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்னொரு விஷயம், தூர்வா கணபதி விரதம். தூர்வா என்றால் அருகம்புல். அந்த அருகம்புல்லை விநாயகருக்கு சாற்றி வழிபடுவது நமது பொதுவான பண்பு. அருகம்புல் விநாயகர் பெருமானுக்கு உரியது. சதுர்த்தி எனப்படும் நான்காம் நாளில் விநாயகரை வணங்குவது ஒரு சிறந்த செயல். குறிப்பாக தேய்பிறை சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி என்று கூறப்படும். அந்த தேய்பிறை சதுர்த்தியில் மாலை வேளையில் அவர் வணங்கி அருகம்புல் சாற்றி வணங்கியோ அல்லது அர்ச்சனை செய்தோ வழிபட்டால் காரிய தடைகள் நீங்கும். மகா கணபதியின் அருளால் நல்ல சுகமான வாழ்க்கை அமையும். எல்லா விதமான தீங்கும் நீக்கப்படும். குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரும். இதெல்லாம் சங்கடத்தை ஹரம் செய்யும். சங்கடம் என்றால் பிரச்சனை, ஹரம் என்றால் அழிப்பது. சங்கடகர சதுர்த்தியானது மிகச் சிறப்புக்குரியது. அதே போல் இந்த தூர்வா கணபதி விரதமும் இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்று. ஒரு வீட்டில் பூஜை அறையில் ஒரு நன்றாக சுத்தம் செய்யப்பட்ட தரையில் சாணி மெழுகி போட்டு நன்றாக அதை கழுவி அதன் மேல் ஒரு பலகை வைத்து அருகம்புல்லை சாற்றி அதன் மேல் விநாயகர் சிலையையோ அல்லது படத்தையோ வைத்து விநாயகருக்கு நூற்றி எட்டு அருகம்புல்லால் வணங்கி அஷ்டோத்தரம் என்று சொல்லக்கூடிய நூற்றி எட்டு அர்ச்சனைகளை செய்யலாம் என்றால், அல்லது விநாயகர் அகவல் ஔவை பாட்டி அருளியது அதை நாம் கூறி விநாயகரை வணங்கினால் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன் நமக்கு கிட்டும். தடைகள் நீங்கும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்படும். இந்த இரண்டு சிறப்புக்குரிய தெய்வ வழிபாட்டுக்கு உரிய நன்னாள் இது. எனவே அன்பர்கள் அனைவரும் இயன்றவரை செய்து புண்ணியத்தை சம்பாதித்து கொண்டு நல்ல வாழ்வு அமைய பிரார்த்திக்கிறோம்.